வணக்கம், நான் Karai Rajes Looks. இன்றைக்கு பொல் ரொட்டி செய்து கொண்டிருக்கிறேன். பொல் ரொட்டி தேங்காய் பூ, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு ரொட்டி செய்து கொண்டிருக்கிறேன். அது வந்து நான் அதை இவ்வளோ நாளும் பச்சை தண்ணியில் தான் நாங்கள் அந்த மாவை குழைச்சி நாங்கள் இன்றைக்கு கடும் சுடு தண்ணியில் குழைச்சி கடும் சுடு தண்ணியில் குழைச்சிருக்கிறேன். நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. பாருங்க, காட்டுறேன் பாருங்கள். சுடு தண்ணியில் தான் இந்த மாவை குழைச்சேன் நான். இதுக்குள்ளே பச்சை மிளகாய், வெங்காயம், தேங்காய் பூ எல்லாம் போட்டு கருவேப்பமில்லி எல்லாம் போட்டுருக்கோம். சும்மாவே சாப்பிடலாம் இந்த ரொட்டி. தோசை கல்லில் போட்டு சுட்டு கொண்டிருக்கிறேன். நல்லா சாஃப்டாக இருக்குது. பச்சை தண்ணியில் குழைக்கிறதில் பார்க்க அந்த சிங்களாக்கள் வந்து சுடு தண்ணியில் குழைக்கிறார்கள். மிகவும் சாஃப்டாக இருக்கின்றது. இதுக்குள்ள உப்பு, சிறிது சன்ஃப்ளவர் ஆயில், பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு அடித்து ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு நான் சுட்டு கொண்டிருக்கிறேன். இது சும்மாவே நீங்கள் சாப்பிடலாம். ஏனெண்டா இதுக்கு கறியே தேவையில்லை. இதுக்கு கறியே தேவையில்லை. சரியா? நாங்கள் இதுக்கு ஒரு சீனி சம்பல் போட்டு சாப்பிடுவோம்னு இருக்கிறேன். இல்லையாண்டா ஏதாவது ஒரு பிரட்டல் கறி மாதிரி வச்சுட்டு சாப்பிடுவோம். நீங்களும் இப்படி செய்து பாருங்கோ. நான் லேட்டாக தான் நான் இந்த மிக்சிங் செய்ய உங்களுக்கு காட்டையில். நீங்கள் முதல் மாவை போட்டு உப்பை போட்டு கிண்டிட்டு சுடு தண்ணியை நல்லா போட்டு கிண்டி குழைச்சி கொண்டு வரையக்குள்ள தேங்காய் பூவை போடுங்க. தேங்காய் பூ போட்டு முடிய பச்சை மிளகாய், வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி அடியுங்க. நல்லா சுழட்டி சுழட்டி அடிக்கணும். அடிக்க அடிக்கத்தான் அது இந்த சாஃப்ட் வரும். மக்களே, நான் அந்த முதலே செய்முறையை காட்டாததுக்கு மன்னிக்க வேணும். ஏனெண்டா எனக்கு அந்த யோசனை வரையில செய்து கொண்டு போவேக்கில் தான் எனக்கு ஒரு ரொட்டி சாப்பிட்டு போட்டு நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் செய்து பாருங்கள். ஓகே, இந்த சேனலுக்கு வர நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ 3 சுட்டுட்டேன். இது 4வது. 5, 6, 7, 8, 9 ரொட்டி இருக்குது என்னட்ட. இன்றைக்கு எங்களுக்கு நைட்டுக்கு இது காணும். ஓகே, சந்திப்போம். சுட்டதடா கை விட்டதடா புத்தி கெட்டதடா நாலு நடந்த பின்னே நல்லது கெட்டது தெரியுதடா. சட்டி சுட்டதடா கை விட்டதடா புத்தி கெட்டதடா.
தெரிந்த நல்லது கெட்டது தெரிந்ததடா. இந்த உலகத்தில் நாங்கள் பட்டு சலிச்சாதான் எங்களுக்கு அருமை தெரியும். யாரையும் யாரையும் நம்பக்கூடாது. இந்த கண்ணுக்குள்ள இருக்கிற மொழியையும் நாங்கள் நம்பக்கூடாது. இந்த தோசைக்கல்லில் சுட்டு கொண்டிருக்கிற ரொட்டியையும் நாங்கள் நம்பக்கூடாது. எப்போ சுடும், எப்போ வேகாமல் வரும், வெந்து வருமென்று கூடி எங்களுக்கு தெரியாமல் இருக்குது. ஆனபடியால் நாங்கள் நிதானமாக வாழ்க்கையை கொண்டு போகணும். யாரையும் நண்பர்களே நம்பி ஏமாறக்கூடாது, நம்பி ஒரு கதையும் சொல்லக்கூடாது. அது ஒண்ட நாளாக சொல்லுவார்கள், புனைப்பார்கள். வெகு கவனமாக இந்த வாயை வச்சிருக்க பழகுங்கோ. நான் இப்பொழுது தேங்காய் பூ ரொட்டி சுட்டு கொண்டு முடிகிறது. இன்னும் ரெண்டு இருக்கின்றது, ரெண்டு இருக்கின்றது. பாருங்க, சட்டி சுட்டதடா கை விட்டதடா. வணக்கம் வணக்கம். நான் Karai Rajes Looks. இன்றைக்கு என்ன பிரச்சனைன்னா, முதல் குக்கிங் செய்யக்குள்ள ஊரில் உள்ள அம்மாக்கள் மாதிரி அப்படி இப்படின்னு தான் நின்றேன் நான். பிறகு போயிட்டு ஒருக்கா வாஷ் பண்ணிவிட்டு குங்கும பொட்டையும் வச்சுட்டு கொஞ்சம் பவுடரையும் போட்டுட்டு வந்தேன். நான் என் வீடியோ தானே ராஜேஷ் இந்த கோலத்தில் ரெண்டு சமைக்கிறேன். ஆனால் சமையல் வந்து எப்பயுமே நாங்கள் மேக்கப்போட நின்று தான் சமைக்கிறதுண்டு இல்லை. கொஞ்சம் திடீரெண்டு எனக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சுது. நான் இன்றைக்கு இந்த ரொட்டி சுடுறேன், அதாவது தேங்காய் பூ ரொட்டி, பொல் ரொட்டி என்று சொல்லி அதை சுட்டு கொண்டிருக்கேன். ஒரு வீடியோ எடுப்போமே, நீண்ட நாளாக எடுக்கலைன்றது. அப்போ சும்மா அப்படி இப்படி கோலத்தோடனா இப்போ வந்து நான் சாப்பிடக்கல சின்ன ஒரு கெட்டப் வாஷ் பண்ணிவிட்டு பொட்டு வச்சுட்டு வந்திருக்கிறேன். பெரிய மேக்கப் பண்ணி இல்லை. எங்களுடைய அம்மாக்கள் எல்லாம் அந்த காலத்தில் மேக்கப் போட நின்று செய்யல தனி அடுப்புக்குள்ளே விறகு தடியை ஓட்டி கறி கையோடு நின்றவர்கள். பரவாயில்லை. என்னெண்டா நான் ரொட்டி செய்துட்டேன். சிங்களத்தில் சொல்லுவார்கள் போல் ரொட்டி என்று. இது வந்து தேங்காய்ப்பூ போட்டு வெங்காயம் பச்சை மிளகாய் கருவேப்பிலை போட்டு சுட்டிருக்கிறேன். சரியா, நான் உங்களுக்கு சாப்பிட்டு காட்ட போகிறேன். பாருங்கோ, நான் எப்போதுமே ரசிக்கிறேன்னா ரசிப்பேன், ருசிப்பேன், பாடுவேன். சின்ன ஒரு பாட்டோட உங்களுக்கு உப்பு சுவை, வெங்காய வாசம், கருவேப்பிலை வாசம் எல்லாம் மிகவும் பிரமாதமாக இருக்கின்றது. சமையல் சாப்பாடு பிரமாதம், இதுவே இரவு சாப்பாட்டுக்கு ஆதாரம். இதுதான் இன்றைக்கு எங்கள் உள்ள இரவு சாப்பாடு. சூப்பராக இருக்குது. இது கறி தேவையில்லை, அவ்வளோ உரைப்பு, எல்லாமே டேஸ்ட்டாக இருக்குது.
மக்களே, என்னுடைய சேனல் வந்து Karai Rajes Looks. Subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நீண்ட நாளாக நான் சமையல் வீடியோ போடல. திடீரெண்டு சும்மா தொடங்கினா போல் பிறகு ஜோசனையில் வீடியோ எடுத்தேன்னா. ஓகே, மீண்டும் ஒரு சமையலில் சந்திப்போம். வணக்கம்.